வணக்கம். நீதிமன்றத்தில் அடிக்கடி பேசப்படக்கூடிய ஒரு சொல், அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன சொல்னா, சாதாரணமாக பேச்சு வழக்கில் அதிகாரம், அதிகார எல்லைன்னுலாம் பேசுவோம் பாருங்க. லிமிட்னு கூட சொல்லிக்குவாங்க. நீ லிமிட்டை தாண்டி பேசுகிற, வரம்பு மீறி பேசுகிற அப்படின்லாம் சொல்லுவாங்க பாருங்க. அது மாதிரி நீதிமன்றத்துக்கு ஒரு வரம்பு இருக்குது, அதிகார வரம்பு அப்படின்னே ஒரு சொல். அது ஆங்கிலத்தில் ஜூரிஸ்டிக்ஷன்னு சொல்லுவாங்க. இது எல்லாரும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. என்ன காரணம்னா, அது என்ன ஜூரிஸ்டிக்ஷன், அதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இப்போது நம்ம நாட்டில் கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரையில் பார்த்திங்கன்னா ஏராளமான நீதிமன்றங்கள் இருக்குல்ல. நாட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல வாழ்கிற ஒருத்தர், இந்த கோர்ட்டு தான் எனக்கு வசதி, எனக்கு பக்கத்தில் இருக்குது, அதனால் நான் இங்கே தாக்கல் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு வழக்கை தாக்கல் பண்ண முடியாது. அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய அதிகார வரம்பு எந்த நீதிமன்றத்துக்கு இருக்குன்னு பார்த்து தான் அந்த வழக்கை தாக்கல் பண்ணணும். இல்லைன்னா நீதிமன்றங்கள் நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ணும்போதே there is no jurisdiction அந்த ரெஜிஸ்ட்ரின்னு சொல்லுவோம் பாருங்க, நீதிமன்ற ஆஃபீஸ்லேருந்தே ரிட்டர்ன் போட்டுருவாங்க. அப்படி ஒருவேளை அந்த வழக்கு எண் வாங்கி நீதிமன்றத்துக்கு விசாரணை வருதுன்னு வச்சுக்கோங்க, அப்போ கூட உங்களுக்கு எதிர் வழக்கில் நிற்கிறாங்க பாருங்க, அவங்க வந்து எடுத்த உடனே ஒரு காரணம் சொல்லுவாங்க, this court has no jurisdiction to try the case, இந்த நீதிமன்றத்துக்கு அதிகார வரம்பு இல்லைங்க இதை விசாரிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு வாதம் வச்சு முதல்ல அந்த வாதத்தை தான் எடுப்பாங்க. வழக்கை பற்றி கூட எடுக்க மாட்டாங்க, முதல்ல அந்த வாதத்தை கேட்பாங்க. அப்படி ஒரு வேளை அதிகார வரம்பு இல்லை அப்படின்னு முடிவாச்சுன்னா வழக்கு தள்ளுபடியாகிடும். வழக்கு போட்டதே பயனில்லாமல் போயிடும். கோர்ட் வந்து டிஸ்மிஸ் பண்ணிடும் கேஸை, இங்கே வரம்பு இல்லை, அதிகார வரம்பு இல்லைன்ட்டு. அதுதான் முக்கியம். இப்போ ஒரு டாக்குமெண்ட் ஒருத்தர் எழுதி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்க. இப்போ சென்னையில் எழுதி கொடுத்தாங்க அப்படின்னா அது சென்னையில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் தான் செல்லுபடியாகும். செல்லுபடியும்னா அங்கே தான் தாக்கல் பண்ண முடியும். அது தொடர்பான வழக்கை வேற எதுக்காவது இந்த ஆவணத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆனால் இப்போ இப்படி வச்சுக்கோங்களேன், ஒரு டிமாண்ட் ஆன் டிமாண்டு நோட்டுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லை, டிமாண்ட் ப்ராமிசரி நோட்டுன்னு. அது வந்து சென்னையில் எழுதி கொடுத்துருக்காங்கன்னா அதில் பணம் திருப்பி வரலன்னா எந்த கோர்ட்டில் போடுவீங்க? இதை கொண்டு போய் நீங்கள் சேலத்தில் போட முடியாது, மதுரையில் போட முடியாது, இதை சென்னையில் தான் போட்டாகணும். அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஜூரிஸ்டிக்ஷன். ஒரு இந்த மனமுறிவு, மெயின்டெனன்ஸ், ஜீவனாம்சம் வழக்கெல்லாம் கூட அதுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் உண்டு. எங்கே திருமணம் நடந்தது அங்கே போடுங்கன்னுவாங்க. இல்லைன்னா கணவன் மனைவியாக எங்கே கடைசியாக வாழ்ந்தீங்க அங்கே போடுங்கன்னுவாங்க. இல்லை ரெஸ்பாண்டன்ட் எதிர்வாதி எங்கே வாழ்கிறாரோ அங்கே போடுங்க. இந்த மூணு இடங்கள்ல தான் அது உண்டு, எல்லா இடத்துலையும் அதை போட முடியாது. இந்த செக் டிஸ்ஆனர் கேஸ்லாம் கூட அந்த பிரச்சனை வரும். எந்த இடத்துல செக்கை எழுதி கொடுத்தாரு, எந்த பேங்க்ல இருந்து கொடுத்தாரு, அந்த எந்த பேங்க்ல ப்ரெசென்ட் பண்ணாங்க அப்படின்னு. நீங்கள் சில வழக்கெலாம் பார்த்தீங்கன்னா இதில் தீர்க்கப்படாத ஒரு சிக்கல் என்னென்னா, ஒரு கம்பெனி மும்பையில் இருக்கும், சென்னையில் ஒரு பிரான்ச் இருக்கும். நீங்கள் சென்னையில் செக் கொடுத்துருப்பீங்க, அது ஏதாவது டிஸ்ஆனர் ஆச்சுன்னா இவங்க மும்பையில் தான் எனக்கு பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்னு அங்கே கொண்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த செக்கு டிஸ்ஆனர் ஆச்சுன்னா மும்பையில் கொண்டு கேஸை போட்டுருவாங்க. அந்த மாதிரி நிறைய அலைஞ்சு கஷ்டப்படுறவங்க உண்டு. இதனுடைய ஆழத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு சமீபத்தில் நடந்த நீதிமன்றம் கொடுத்த ஒரு தீர்ப்பு, ஒரு வழக்கில் கொடுத்த தீர்ப்பை பார்த்தோம்னாக்கா சரியாக இருக்கும். அது என்னென்னா, சமீபத்தில் இந்த கொரோனான்ற ஒன்று ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்னால் உலகத்தையே குலுக்கிச்சு இல்லை, எல்லாருக்கும் தெரியும், எல்லாரும் வீட்டிலேயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. பொதுவாக ஊரடங்கு உத்தரவுன்னு சொல்லுவாங்க, அது வீடடங்கு உத்தரவு மாதிரி யாரும் வீட்டை விட்டே வெளியே வரல. அப்போ எப்படி அலுவலகம் நடந்தது? உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒர்க் ஃப்ரம் ஹோம். இன்றைக்கி அது ஆர்டர் ஆஃப் the டே மாதிரி ஆயிடுச்சு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் நிறைய பேர். இலக்கிய கூட்டங்கள்லாம் கூட ஜூம் மீட்டிங்கில் பேச்சாளர் வீட்டிலேருந்தே பேசுவார், கேட்குறவங்க வீட்டிலேருந்தே கேட்பாங்க, அந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு பாருங்க. அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒருத்தர் செய்தார். இப்போ இப்படி வச்சுக்கோங்க, அந்த அவரோட வீடு வந்து மும்பையிலன்னு வச்சுக்கோங்க. அவரோட வேலை செய்கிற இடம் வந்து ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ அவர் வந்து தினமும் போயிட்டு வந்துட்டு இருந்தார். அங்கே தான் நிறைய அந்த போக்குவரத்து வசதிகள் உண்டு இல்லை அப்படின்னு. இந்த கொரோனா வந்த உடனே ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற விஷயம் வந்தது. அப்போ மும்பையில் இருக்க தன் வீட்டில் உட்காந்தே அந்த வேலையெல்லாம் அவர் செய்ய ஆரம்பித்தார். அப்புறம் கொஞ்ச நாளில் அவருக்கு ஏதோ ஒரு காரணமாக தன்னுடைய சொந்த வீடுக்கு வர வேண்டியது. அவருடைய சொந்த வீடு பெங்களூர்னு வச்சுக்கோங்களேன், சொந்த ஊர். அதனால் அங்கே அனுமதி வாங்கினார் கம்பெனியில். நான் அது மாதிரி பெங்களூர் போகிறேன், நான் அங்கேருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணுறேன். கம்பெனி அனுமதி கொடுத்தாங்க. ஆனால் அப்புறம் என்ன ஆச்சுன்னா, கொஞ்ச நாளில் அவருக்கு வந்து அந்த வேலையை விட வேண்டியதாகிடுச்சு. ஏதோ ஒரு பிரச்சனை கம்பெனியோட அவர் நின்றுட்டார். அவர் கடைசி 2-3 மாதம் சம்பளம் கொடுக்கல, கம்பெனி கொடுக்க வேண்டிய பணங்கள் சில கொடுக்கலன்னு அவர் வழக்கு போட வேண்டியதாயிடுச்சு. அவர் இங்கே பெங்களூரில் இருந்தானே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணார். அதனால் அவர் பெங்களூர் ஹைகோர்ட்டில் கேஸை போட்டார். இப்போ கம்பெனி மும்பையில் தானே அவங்களுக்கு, அவங்க வந்து இங்கே முதல் அப்ஜெக்ஷன் அவங்க சொன்னது வேறு எதுவுமே இல்லை, இதே அப்ஜெக்ஷன், நோ ஜூரிஸ்டிக்ஷன். வேலை செஞ்ச இடம் அது, அங்கே தான் போடணும், இங்கே போடக்கூடாதுன்னாங்க. இவர் வாதிட்டார், இல்லை இது ஒர்க் ஃப்ரம் ஹோம், அவங்க அனுமதி வாங்கி அவங்க சரின்னு சொன்னதுனால தானே நான் இங்கே வந்து வேலை செய்கிறேன். ரெண்டாவது நான் உட்காந்து வேலை செய்துக்கிட்டு இருக்க இடம் இதுதானே, அப்போ எனக்கு ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குது இங்கே போடுறதுக்கு, நான் போடலாம், மும்பை இங்கே பெங்களூர் ஜூரிஸ்டிக்ஷன் இருக்குன்னார். ஆனால் நீதிமன்றம் அதை ஒத்துக்கல. நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இங்கே வந்து வேலை செய்கிறதுக்கு அது கம்பெனி ஒன்லி அகாமடேட்டட் யூன்னு சொன்னாங்க. கம்பெனி வந்து நீங்கள் வேலை செய்கிறேன்னு கேட்டதுனால சரி ஊருக்கு போய் உட்காந்து ஒர்க் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் உங்களுடைய வேலை இடம் என்பது registered office of the company. அந்த கம்பெனி எங்கே இயங்குதோ அந்த கம்பெனி இயங்குற இடத்துல தான் நீங்கள் அங்கே தான் வேலை செஞ்சீங்க, அந்த இடத்துல, அந்த அட்ரஸில். அதனால் அங்கே தான் வரும் ஜூரிஸ்டிக்ஷன். வழக்கை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதனால் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, அதிகார வரம்புன்றது ரொம்ப முக்கியம். எந்த நீதிமன்றமும் ஒரு வழக்கு தாக்கல் பண்ணுறதுக்கு முன்னால் மிக கண்டிப்பாக அந்த நீதிமன்றத்துக்கு அந்த அதிகார வரம்பு இருக்கான்றதை செக் பண்ணிட்டு ஃபைல் பண்ணுறதா நல்லது. இந்த அடிப்படை செய்தியை எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த மாதிரி வேற ஒரு சட்ட விளக்கத்தோடு இன்னொரு முறை சந்திப்போம். வணக்கம்.